கொடுத்த பணம் வரவில்லையா? அப்போ இந்த பதிவு உங்களுக்கு தான். இந்த பரிகாரத்தை சுப முகூர்த்த நாளாக பார்த்து செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு கோமதி சக்கரம் வேண்டும். பதினொன்று என்ற எண்ணிக்கையில் கோமதி சக்கரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். புதிதாக வாங்கிய கோமதி சக்கரமாக இருக்கும் இருக்குமேயானால் அதை கங்கா ஜலத்தில் சுத்தம் செய்து வைத்து கொள்ளுங்கள். அரச மரம் இருக்கக்கூடிய இடத்திற்கு இந்த கோமதி சக்கரத்தை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அரச மரத்தடியில் சற்று ஆழமாக ஒரு பள்ளத்தை தோண்டி அதற்குள் ஒவ்வொரு கோமதி சக்கரமாக உள்ளே வைக்க வேண்டும். அவ்வாறு வைக்கும் பொழுது யார் உங்களுக்கு பணத்தை திருப்பி தர வேண்டுமோ அவரின் பெயரை கூறி அவர் விரைவிலேயே பணத்தை திருப்பி தர வேண்டும் என்று கூறிக்கொண்டே வைக்க வேண்டும். இப்படி பதினோரு கோமதி சக்கரத்தையும் வைக்கும் பொழுது பதினோரு முறை அவரின் பெயரை கூறி அவர் பணத்தை திருப்பி தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு மண்ணை போட்டு மூடிவிட்டு அந்த இடத்தை தொட்டு வணங்கிவிட்டு வீடு திரும்ப வேண்டும். அவ்வளவுதான் பரிகாரம். எளிமையான பரிகாரத்தை செய்வதன் மூலம் விரைவிலேயே நாம் கொடுத்த பணம் நம்மை வந்து சேரும். இந்த பரிகாரத்தை என்றைக்கு செய்கிறோமோ அன்றைக்கு காலை பத்து மணிக்குள் செய்துவிட செய்துவிட வேண்டும்.